திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஐந்து, திருச்சதகம். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. ஏழு. காருணியத்து இரங்கல். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்ப தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. உடம்பினை கொண்டு அடையும் சிற்றின்ப வாழ்வில் இனி வாழ பொறுக்க மாட்டேன். பேரின்பம் அருளும் சங்கரா உனக்கு வணக்கம். சிதாகாசத்தில் நின்ற பழமையான ஞான சொரூபனே வணக்கம். இளங்காளை வாகனமுடைய அண்ணலே வணக்கம். தனக்கு உவமை இல்லா ஒருவனாகிய ஈசனே வணக்கம். எங்கள் தேவாதி தேவனே வணக்கம். முழு முதல் பொருளே தில்லை அம்பலத்தில் ஆனந்த நடனமிடும் நடராஜனே வணக்கம். பரிசுத்தமாக நின்றிருக்கும் நின்மலனே உன்னையே போற்றி வணங்குகின்றேன். காத்தருள் புரிவாய். போற்றி ஓ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன். போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை. போற்றியோ நமச்சிவாய புறமெனை போக்கல் கண்டாய். போற்றியோ நமச்சிவாய சயசய போற்றி போற்றி. ஓம் நம சிவய எனும் உன் திரு ஐந்தெழுத்தை சொல்லி உன்னை வணங்குகின்றேன். பாம்பை அணிந்திருக்கும் பரம்பொருளான சிவனே, உன்னை அடையும் வழி அறியாமல் உலக வாழ்வில் மயக்கமுற்று கிடக்கின்றேன். ஓம் நம சிவய என்ற ஓம் நம சிவய என்றே உன் புகழை போற்றுகின்றேன். இந்த உலக மாயையில் இருந்து விடுபட உன் திருவடி சரணடைவதை விட வேறு ஒரு வழியும் இல்லை. ஓம் நம சிவய என போற்றி உன்னை வணங்கி வரும் என்னை புறக்கணித்து விடாதே. ஓம் நம சிவய உன் அஞ்செழுத்து மந்திரமே அனைத்து வெற்றிகளையும் சித்திகளையும் தரும் என்பதை உணர்ந்தே உன் நாமமே சொல்லி உன்னையே போற்றி போற்றி என வணங்குகின்றேன். அடியவனை காப்பாய்.
போற்றி என் போலும் பொய்ய தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி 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 நின் கருணை வெல்ல புதுமது புவனம் நீட்டி காட்டிய மானன் வானம் இரு சுட கடவுளானே. ஓம் நமசிவாய போற்றி. பொய்யான இவ்வுடலில் ஆசை வைத்து அலைந்த என் போன்ற பொய்யில் உழன்ற அன்பர்களுக்கும் தன்னை காட்டுவித்து ஆட்கொண்டு அருள் செய்யும் வள்ளல் ஈசனின் திருவடியை போற்றியே எப்போதும் வணங்குகின்றேன். நமசிவாய நாதனே போற்றி போற்றி. இப்படி உன்னை போற்றி துதிக்கும் அடியார்களுக்கு நின் கருணை வெள்ளம் போல் பாய்ந்து பரவி புத்தம் புதிய தேனினும் இனிப்பாகின்றது. மண், நீர், தீ, காற்று, உயிர், வானம், சூரியன், சந்திரன் எனும் எட்டாகி விளங்கும் இறைவனாகிய ஈசன் இரண்டான சூரிய சந்திரன் ஒளி சுடர்க்கு ஒளி கொடுக்கும் கடவுளாவான். கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி. விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடலிது கலைந்திட்டொல்லை உம்ப தந்தருளு போற்றி. சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. யாவையும் கடந்து நிற்கும் கடவுளே என்று ஈசனை உணர்ந்து அவனை வணங்குகின்றேன். உன் அடியார் கூட்டத்தில் என்னையும் ஒருவனாக கண்டு கொண்டு அருள் புரிய வேண்டும் இறைவா போற்றி. உலக பற்றுக்கள் யாவும் விலகச் செய்து என் உள்ளத்தை உருக்கி உன் அருட்காட்சி தந்து என்னை ஆட்சி செய்ய வேண்டும் இறைவா போற்றி. இவ்வுடம்பை பொய்யென்று நீக்கிவிட்டு மேலான மெய்யுடம்பை நான் அடைந்து மெய்யின்பம் தந்து அருள்வாய் இறைவா போற்றி. தன் சடாமுடிக்குள்ளே பெருகி பாயும் கங்கையை வைத்திருக்கும் சங்கரா போற்றி போற்றி. சங்கரா போற்றி மற்றோ சரணிலேன் போற்றி கோல பொங்கரால்குள் செவ்வாய் வெண்ணகை கரிய வாழ்கண் மங்கை ஓர் பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி. இங்கு இவ்வாழ்வு ஆற்றக்கில்லேன் எம்பிரான் இழிந்திட்டேனே. இங்கு இவ்வாழ்வு ஆற்றக்கில்லேன் எம்பிரான் இழித்திட்டேனே. சங்கரா போற்றி. உனையன்றி மற்றோர் கதியில்லை என்றே உன் திருவடியில் சரணடைந்தேன் இறைவா போற்றி. அழகிய நல்ல பாம்பின் படம் போல் விளங்கும் யோனியும் சிவந்த உதடுகளையுடைய வாயும் வெண் பற்களை காட்டும் புன்னகையும் கருமை நிறமான கூரிய வாள் போன்ற கண்களையும் உடைய உமையவளை இடப்பாகம் கொண்டு விளங்கும் ஈசா போற்றி. பெரிய காளையை வாகனமாக கொண்டு வருபவனே போற்றி. ஐயா, இங்கு இனி இவ்வுடம்பில் வாழும் வாழ்வை விரும்ப மாட்டேன். அது பொய்யென்று இகழ்ந்து ஒழித்து விட்டேன். எம்பெருமானே, உன் திருவடி ஒன்றே மெய்யென்று பற்றி நிற்கின்றேனே. இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி. பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி. பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி. ஒளித்திடு இவ்வாழ்வு போற்றி உம்பர் நாட்டெம்பீரானே. இழிவான உடம்பின் செயல்களை எண்ணி என்னை நானே இழிவுபடுத்திக் கொண்டேன். இவ்வுடம்பில் தலைவனாக விளங்கும் சிவனே, உன் ஒருவனையே போற்றி வணங்கிடுவேன். இவ்வுடம்பின் இழிவை எண்ணியே என்னை இழிவாக கருதினேனே அன்றி இவ்வுடம்பிலேயே பரிசுத்தமாய் நின்ற உன்னை நான் பழித்து பேசியதே இல்லை. என்னை உன் அடியாராக்கி ஆளுகின்ற உன் மலர் பாதத்தையே போற்றி நின்று வணங்கிடுவேன். சிறியேனாகிய அடியேன் செய்யும் பிழைகளை எல்லாம் தன் குற்றமாக நினைத்து பொறுத்து காப்பது பெரியோனாகிய உன் கடமை அல்லவா? எனவே அடியேன் செய் குற்றங்களை பொறுப்பது உன் கடனே என்று உன்னை போற்றி வணங்குகின்றேன். இவ்வுடலின் பொய் வாழ்வை ஒழித்திடுவாய் இறைவா போற்றி. அழியாத மெய் வாழ்வை கொடுத்திடுவாய் உயர்ந்த கைலை மலை உச்சியில் வாழும் எம் தலைவனான பெருமானே. எம்பிரான் போற்றி வானத்து அவரவ ஏறு போற்றி. கொம்பரார் மருங்குல் மங்கை கூறவெண் நீர போற்றி. செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி. உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. என் உயிரில் நின்ற தலைவனே போற்றி. வானிலுள்ள தேவர்கள் யாவருக்கும் ஆண் சிங்கம் போன்று விளங்கும் காக்கும் அரசனே போற்றி. பூங்கொம்பினும் மெல்லிய கொடி இடையாளாகிய உமை அம்பிகையை தன் சரிபாதியாக கொண்ட மங்கை பங்கா மேனி முழுதும் திருநீர் அணிந்த இறைவனே போற்றி. செஞ்சோதி ஒளி வடிவாக நின்ற பிரானே போற்றி. தில்லை எனும் ஆகாய வெளியில் திருச்சிற்றம்பலத்தில் நின்ற மெய் குருவே போற்றி. வானவர் தலைவனே போற்றி. என்னை ஆளும் ஒருவனாகிய ஒப்பற்ற மெய்ப்பொருளே போற்றி. ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமல கொழுந்து போற்றி. வருக என்றென்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி. தருக நின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே.
யாவர்க்கும் மேலான ஒருவனே என் ஈசனே போற்றி. தன் நிகரில்லா தனித்தலைமை தெய்வமான என் அப்பனே போற்றி. தேவர்க்கும் மூவர்க்கும் மூத்தவனாகிய நீயே என் சத்குருவாய் வந்தாய் என்றே உன்னையே போற்றி நின்றேன். எங்கள் எல்லோரிடத்தும் அழகு வடிவாய் இளமையுடன் விளங்கும் வஸ்துவாய் நின்ற மெய்ப்பொருளே போற்றி. உனக்கும் எனக்கும் உள்ள தொடர்பை உறுதிப்படுத்த என்னை நின்பால் வருக என்றழைத்து சிவமயமாக்கி சேர்த்திட வேண்டும் இறைவா போற்றி. வேறு கதியற்ற உன் அடியவனின் தனிமையை தீர்த்து உன் திருவடி பேற்றை தந்து அருளிட வேண்டும் ஈசா போற்றி. தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி. பேர்ந்தும் என் பொய்மையாட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி. வார்ந்த நெஞ்சைன்று வானோர்க்கு அமுதம் ஈவள்ளல் போற்றி. ஆந்தனின் பாதம் போற்றி அருளிட வேண்டும் போற்றி. இறைவா, உன்னிடம் மிகுந்த அன்பு செலுத்தும் மெய் அன்பரிடம் அதைவிட அதிகமாக அன்பு வைக்கும் பெருமானே போற்றி. எனது சிவபோதமாகிய பொய்மையை நீக்கி சிவபோதமாகிய மெய்ப்பொருளை நல்கிய பெருமை உனக்கேயுண்டு. அதனால் உன் பெருமையை போற்றி வணங்குகின்றேன். பாற்கடல் கடைந்த போது பெருகி வந்த ஆழகால விஷத்தை நீ உண்டு தேவர்களுக்கு அமிர்தம் அளித்த வள்ளல் நீலகண்டனே போற்றி. அழிவில்லாத நினது அழகிய திருவடியை நாயேனாகிய அடியவன் தலையில் வைத்து பேரின்பம் அருளிட வேண்டும் ஈசா போற்றி. போற்றி புவனம் நீத்தி காலோடு வானம் மானாய் போற்றிய உயிர்க்கும் தோற்றம் ஆகினி தோற்றம் இல்லாய் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராயிரின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்க்கிலா புணர்க்கையானே. ஓம் நம சிவய போற்றி. இந்த பூமியான மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்து பூதங்களான ஈசனே போற்றி. எல்லா உயிர்களுக்குள்ளும் தோற்றமாகி உடலுயிருக்கு தோற்றம் தந்தவன் நீ. ஆனால் உனக்கென்று தோற்றம் இல்லாதவன் நீ. எல்லா உயிர்களும் பிரளய காலத்தில் முடிவாக உன்னிடம்தான் ஒடுங்குகின்றன. ஆனால் உனக்கென்று முடிவே இல்லாதவனாய் இருக்கும் அனாதி இறைவா போற்றி. ஐம்புலன்களும் உன்னை உணரமாட்டாது. ஆனால் ஐம்புலன்களின் இயல்புகளும் உன்னிடம் இருந்தே உணரப்படுகின்றது. அத்தகைய மெய்ப்பொருளான உன்னையே பற்றி நின்று போற்றி வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.